வருகிற மார்ச் ஒன்றாம் தேதி என்று இளைஞர்களின் எழுச்சினால் இளைஞர்களின் நாள் விழாவினை நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் அரசின் மூலமாக பல்வேறு சிறப்பான திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டிற்கு வழங்கி நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நல்லாட்சி நாயகன் தலைவர் தளபதியுடைய பிறந்தநாள் விழாவினை நம்முடைய தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு துறை அமைச்சர் நம்முடைய கோவை மாவட்டத்துடைய வளர்ச்சிப் பணிகளுக்காக நம்முடைய தலைவர் அவர்களால் நியமனம் செய்யப்பட்டு கோவையினுடைய வளர்ச்சிக்காக மிகச்சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அன்புக்குரிய அமைச்சர் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையில் நம்முடைய மாநகர மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி நாம் சிறப்பான முறையில் நம்முடைய தலைவர் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுவதற்கு இந்த கூட்டம் தலைவர் தளபதியுடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் இரத்த ரத்ததான முகாம்கள் பொதுக்கூட்டங்கள் பட்டிமன்றங்கள் அதை போலவே நடுதல் மரக்கன்றுகள் நடுதல் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துதல் மருத்துவ முகாம்கள் நடத்துதல் என்று சொல்லி அனைத்து தரப்பு மக்களுமே பயன்படுத்தக்க வகையில் பல்வேறு நடத்திட்ட முறைகளை வழங்கி அந்த விழாக்களை மிகச்சிறப்பான முறையில் நம்முடைய மாண்பு முழு கழகத்தலைவருடைய பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுவது என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது இந்த இந்த செய்தியை நம்முடைய பகுதிக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அந்தந்த பகுதிகளில் வட்டக்கழகங்களுடைய பகுதி கழக கூட்டங்களை கூட்டி செயற்குழு கூட்டத்தை கூட்டி அதன் மூலமாக நம்முடைய தலைவர் பிறந்தநாள் விழாவினை கோலகாலமாக கொண்டாடுவதற்கு நான் அத்தனை பேரும் பெரும் முயற்சி எடுத்து அதற்காக நான் மக்கள் பயன்படுத்தக்க வகையில் அந்த விழாக்களை அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலவி வருகின்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து உங்களுக்கு நன்றாக தெரியும் இன்றைக்கு பாசிசை வெறி பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதிகளை பல்வேறு பேரிடர்கள் தமிழ்நாட்டில் பெஞ்சல் புயல் உள்ளிட்ட பல்வேறு பேரிடர்கள் ஏற்பட்டன ஆனால் அதுக்கெல்லாம் எந்த விதமான உதவியுமே நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்திய ஒன்றிய பாஜக அரசு வழங்கவில்லை அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இந்தியை திரிக்கின்ற வழியில் பாஜக அரசு தொடர்ந்து பல வழிகளில் செயல்பட்டு வருகிறது ஒரு ஒன்றிய அமைச்சர் மும்மொழி திட்டத்தை ஏற்றால் ஏ ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் வந்து நிதியை கொடுப்போம் என்று சொல்லி வெளிப்படையாகவே அறிவிக்கின்றோம் இப்படி நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற வகையில் புறக்கணிக்கின்ற வகையில் திட்டமிட்டு அது நிதிநிலை மத்திய ஒன்றிய பாஜக அரசுடைய பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி அதே போலவே வேறு எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது ஆக அதை எதிர்த்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எதிர்ப்பு குரல் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது அதன் தொடர்ச்சியாக நம்முடைய கழகத்தின் சார்பில் இந்த ஒரு வார காலம் நம்முடைய மாநகர் மாவட்ட கழகம் முழுவதும் கோலங்கள் வீடுகளுக்கு முன்னாடி வந்து ஆதிக்க இந்தியை எதிர்த்து வண்ண கோலம் விட்டு நம்முடைய எதிர்த்துக்களை பதிவு செய்தது பதிவு செய்வது துண்டறிக்கைகள் மூலமாக வீடும் வீடாக சென்று மக்களை சிந்தித்து இந்தியை எதிர்க்கின்றோம் என்கின்ற அந்த கருத்துக்களை எடுத்துச் செல்வது உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் நாம் ஒன்றிய பாஜக அரசிற்கு ஆதிக்க எதிர்த்து அந்த தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டும் திண்ணை பிரச்சாரமாக அந்த போராட்டத்தை மக்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் வேண்டுகோள் எடுத்திருக்கின்றார்கள் பல இடங்களில் நம்முடைய மாநகர் மாவட்டத்தில் கோலங்கள் இட்டு அதே போலவே பல்வேறு அந்த தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை தீவிரப்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக உங்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதே போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கோவை மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று பகுதிகளிலும் மகத்தான வெற்றியினை நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு மின்சார மற்றும் மது உலக துறை அமைச்சர் தேர்தல் பணிகள் குறித்து பல்வேறு விவரங்களை எல்லாம் நமக்கு ஆலோசனைகளாக வழங்கியிருக்கிறார் வழங்கியதோடு மட்டுமல்ல நம்மிடத்தில் இறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல் அந்த அடிப்படையில் வாக்காளர்களை சரிபார்க்கக்கூடிய அந்த விவரங்களை எல்லாம் குடும்ப விவரங்களை எல்லாம் அதை எடுத்து அதை முறைப்படுத்த வேண்டும் என்று அந்த பணிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன அந்த பணிகளை நம்முடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் மூலமாக நம்முடைய பிஎல்ஏ டூ பிஎல்ஏ பிஎல்சி உள்ளிட்ட அந்த நிர்வாகிகளோடு கலந்து பேசி அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன அந்த பணிகளை வேகப்படுத்தி ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த பணிகளை வேகப்படுத்தி அதற்குண்டான விபரங்களை எல்லாம் ஒப்படைக்க வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள் அந்த பணிகளை நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் செம்மைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுடைய அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் ஏன்னா அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பணிகளாக செய்தால் தான் அடுத்தடுத்த பணிகளை நாம் செய்ய முடியும் ஆகவே அந்த பணிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பணி ஏற்றுக் பிறகு நம்முடைய கோவை மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதி மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை நம்முடைய மாண்பு கழக தலைவர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள் நிதியினை ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள் உதாரணத்துக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி தான் இருந்தோம் அன்றைய காலகட்டத்தில் சாலைகள் தோட்டப்பட்ட சாலைகள் புதுப்பிக்கப்படவில்லை அதே நேரத்துல குண்டு குழுமா தான் இருந்தோம் எல்லா இடத்துலையுமே ஆனால் இன்றைக்கு நம்ம ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நம்முடைய கோவை மாநகராட்சி பகுதிக்கு மட்டும் நூறு மட்டங்களுக்கு நம்முடைய மாநில மிகு கழகத் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் எடுத்து வைத்து சுமார் நானூறு கோடி ரூபாய் வரலாற்றில் இல்லாத வகைக்கு கோவை மாநகராட்சியில் நானூறு கோடி ரூபாய் நிதியுதுக்கீ கொடுத்தவர் நம்முடைய மாணவர்களுக்கு கழகத்தலைவரிடம் நேரத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு பேசுகிறேன் நம்முடைய மாநகரத்திற்கு இதுபோல் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை நம்முடைய புறநகர்கள் இருக்கக்கூடிய ஊராட்சி பகுதிகளில் பேரூராட்சி பகுதிகளில் நகராட்சி பகுதிகளில் பல்வேறு இடங்களில் பல்லாயிரக்கணக்கான மயில் சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன இது சாலைகளுக்கு மட்டுமே நான் எடுத்து சொல்லுகின்ற பணிகள் அது மட்டுமல்ல இன்னும் பல்வேறு பணிகள் நம்முடைய தலைமுடைய ஆட்சியில் வேகப்படுத்தப்பட்டிருக்கின்றன உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாம் நம்முடைய தலைவர்கள் வெற்றி பெற்றதற்கு பிறகு முதலமைச்சராக ஒரு ரெண்டு மாதத்துல வந்து பல பல நேரத்தில் கொரோனா பேருகள்லாம் வந்தார் ஆனால் இருந்தாலும் கூட இடையில வந்து ஒரு பெரிய ஒரு கூட்ட நடத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அரசின் சார்பில் நடைபெற்றது ஆட்சியில் வந்து ரெண்டு மாதங்கள் நடந்தது வைத்து இருபத்தையாயிரம் பேருக்கு நம்முடைய முதலமைச்சர்கள் பல்வேறு நடத்திட்ட உதவிகளை வழங்கினார் அப்படி வழங்கிய நேரத்தில் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்புக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வேண்டுகோள் அமைச்சர் கோவையில் வந்து குடிநீர் பற்றாக்குறை இருக்கிறது பத்து நாள் பதினஞ்சு நாள் சில இடங்களில் இருபது நாளைக்கு குடிநீர் வருது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை குடிநீர் அதாவது மக்களுக்கு குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு அன்றைக்கு இருந்த அரசு எந்த திட்டங்களையும் புதிய திட்டங்களையும் அந்த அரசு கொண்டு வரவில்லை ஆகவே ரெண்டு நாளைக்கு ஒரு முறை குடிநீர் பெற்றுக் கொடுக்க வேண்டும் அந்த நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு வழங்க வேண்டும் நிதி ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டால் நம்முடைய மாண்பு மாவட்ட பொறுப்பு அமைச்சருடைய வேண்டுகோளை ஏற்று நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய அறிவித்தார் அந்த தலைவர் அறிவித்தார் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்று சொன்னார் அந்த அடிப்படையில் முதல்வருடைய அறிவிப்பை ஏற்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டு சுமார் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் சுமார் பார்த்தீங்கன்னா எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வெள்ளியங்காலம் பகுதியில் இருந்து மூங்கிராம் பெண்ணூர் குடிநீர் திட்டம் அதற்குண்டான கட்டுமான பணிகள் வேகப்படுத்தப்பட்டு கடந்த ஒரு எட்டு மாதத்திற்கு முன்னாடி முன்பு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கழகத்துடைய இளைஞர் செயலாளர் திராவிட பேரங்கத்துடைய இளைய தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய இளைய தலைவர் அன்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவைக்கு வருகிறது சரவணம்பட்டி பகுதியில் வைத்து அந்த பின்னூர் மூன்றாம் குடிநீர் திட்டத்திற்கு உண்டான அந்த பணிகளை வந்து மக்களுக்கு அர்ப்பணித்தார் அதன் உண்டான செயல்பாடுகள் துவக்கப்பட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு தினங்கள் மூன்று தினங்களுக்கு ஒரு முறை குடிநீர் வழங்கக்கூடிய அந்த பணிகள் வேகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு பல இடங்களில் இன்னும் சில இடங்களில் போட்டு பல இடங்களில் தினமும் கூட குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூட கடைபிடிக்கப்பட்டிருக்கிறேன் நம்ம ஆட்சியை வந்து கோவையிலே குடிநீர் பற்றாக்குறையை போக்குவதற்கு ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் இல்லை எழுநூத்தி தொண்ணூத்தி கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு அற்புதமான திட்டத்தை குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு வழங்கிய அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு திராவிடமான அரசு என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடைபிடிக்கப்படுகின்றேன் அது மட்டும் இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்கள் வடவள்ளி கவனமுனையின் கூட்டு குடிநீர் திட்டம் திருச்சி ஆலியார் கூட்டு குடிநீர் திட்டம் அதே போலவே பிறூர் முதல் குடிநீர் திட்டம் இரண்டாம் குடிநீர் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிறுபாணி கூட்டு குடிநீர் திட்டம் அந்த ஒப்பந்தம் முடிவுற்ற நிலையில் கேரள அரசோடு அந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்து சிறுபாணி கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்கும் அதற்கும் அச்சாரம் போட்டவர் அதை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய மாண்பு கழக தலைவர் நம்முடைய நினைவினை வாழ்கின்ற தலைவர் கலைஞர் அவர்கள் இப்படி எல்லா குடிநீர் திட்டங்களுமே திமுக ஆட்சியினுடைய சாதனைகள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் அதில் நிறைவாக வந்து இப்போ நம்ம ஆட்சியில் இப்போ வந்த ஆட்சியில் எழுநூற்று எழுநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன அது மட்டும் இல்லை இன்னும் ஏராளமான திட்டங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா அன்றுக்குரிய புகழூரார் அவர்கள் நம்முடைய அமைச்சராக இருந்த நேரத்தில் உலகத்தின் செம்முனை மாநாடு கோவையில் நடைபெற்றது அது அந்த நிறைவு நாளில் நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள் எப்படி வந்து மைசூரில் லால் பார்க் இருக்கிறதோ எப்படி காலம் இருக்கிறதோ இது மாதிரி வந்து கோவையில் வந்து ஒரு பசுமை நகரமாக சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கக்கூடிய நகரமாக இருக்கக்கூடிய மக்கள் இயல்பு செஞ்ச பூங்காக்களிலே அவர்கள் அடையத்தக்க வகையில் குழந்தைகளோடு வயதானவர்களோடு வந்து நடைபயிற்சி செய்து விளையாடி மகிழத்தக்க வகையில் ஒரு பூங்கா அமைக்கப்படும் உலகத்தவர்கள் செம்மொழி பூங்கா நினைவாக செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்று தலைவர் சொன்னார் அறிவித்தார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆனால் பத்து வருஷமாக கடவுளை கொடுத்தாங்க இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்தோடன நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட நாயகன் நல்லாட்சி நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் கோவைக்கே வருகை தந்து முதல் கட்டமாக மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் முதல் கட்டமாக நாற்பத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நிதி மதிப்பீட்டு தலைவர் தளபதி அவர்கள் நேரடியாக வந்து அந்த கட்டுமான பணிகளை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு அந்த பணிகளை கட்டுமான பணிகளை தலைவர்கள் தொடங்கி வைத்தார்கள் தொடங்கி வைத்ததோடு மட்டுமல்ல இப்போ தந்தை பெரியாரின் நினைவாக கட்டப்படுகின்ற அந்த நூற்றாண்டு அந்த நூலக கட்டணத்தை அந்த அடிக்கல் நாட்டுவதற்காக நம்முடைய தலைவர் வந்த நேரத்தில் அந்த செம்மொழி பூங்கா கட்டுகின்ற அந்த கட்டுமான பணிகளை எல்லாம் ஆய்வு செய்தார் இந்த ஆண்டு இறுதிக்குள் செம்மொழி பூங்கா மக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்படும் என்று சொல்லி நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இப்படி மிகச்சிறப்பான திட்டங்கள் நம்முடைய ஆட்சி காலத்தில் இப்போவர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன அது மட்டுமல்ல நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளராக போட்டியிட்ட நேரத்தில் நிறைவு நாளில் அந்த பிரச்சாரத்தினுடைய நிறைவு நாளில் நம்முடைய மாண்பு மிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரும் கோவைக்கு வருகை தந்து கோவையில் வந்து அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அறிவித்தார் நம்முடைய அன்பு வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்தவுடன் நம்முடைய மாநில முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று கோவையில் வந்து பன்னாட்டு கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று சொன்னார் அதற்குண்டான அறிவிப்பையும் நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் அதற்குண்டான அடிப்படை பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இப்படி ஏராளமான திட்டங்கள் கோவையில் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன அது மட்டுமல்ல சினி மலையத்திலிருந்து சினி மலையத்திற்கு மேற்கிருந்து மீண்டும் வந்து அந்த நீலம்பூர் வரைக்கும் வந்து அங்கே ஏற்கனவே கட்டப்பட்டு வருகின்ற அந்த உயர்மட்ட மேம்பாலத்தை நீட்டித்து அதற்கு சுமார் அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல தங்க நகை வியாபாரிகள் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மகிழ்ச்சிகளை இணைக்கும் வகையில் அவர்களுக்கு வந்து தங்கை நகை பூங்கா அமைக்கப்படும் என்று சொல்லி அந்த நகை சம்பந்தப்பட்ட தங்க நகை சம்பந்தப்பட்ட அந்த கைவினைஞர்களை எல்லாம் ஆர்வலர்களை எல்லாம் அழைத்து வைத்து பேசி தலைவர் அவர்கள் அறிவிப்பு செய்து அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு உண்டான அடிப்படை பணிகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இப்படி தலைவர் தளபதியினுடைய ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளை சொன்னால் சொல்லிக்கொண்டிருப்பதாம் அந்த அளவுக்கு ஏராளமான சாதனைகள் நம்முடைய கோவையில மட்டும் செய்யப்பட்டிருக்கின்றன இன்னும் நிறைய சாதனைகள் இருக்கிறது அதை என்னால் சொல்ல முடியும் இப்படி நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை எப்படியும் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பாஜக அரசு நயவஞ்சகத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட பாசிச பிடித்த அந்த பாஜக அரசை ஓட ஓட விரட்டியடிப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர்கள் கோவையில் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சராக அன்றிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை நியமனம் செய்து அவருடைய தலைமையிலே வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் மகத்தான வெற்றி பெறத்தக்க வகையில் பல்வேறு பணிகளை நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் நமக்கு வழங்கியிருக்கிறார் நம்முடைய வெற்றிகளை உறுதிப்படுத்துவதற்காக பல்வேறு ஆலோசனை வழங்கி கருத்துக்களை வழங்கி அதை செம்மைப்படுத்தி வருகின்றார் அவைகளையெல்லாம் நெறிப்படுத்த வருகின்ற நெறிப்படுத்துகின்ற வகையில் வெற்றி பெறுகின்ற வகையில் நம்முடைய பகுதிக்கழகத்தினுடைய செயலாளர்கள் நம்மளுடைய அமைச்சரவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பல்வேறு பணிகளை விலைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி முதல் அந்த மாதம் முழுக்க நம்முடைய மாண்புமிகு கழகத்தலைவருடைய பிறந்தநாள் விழாவனை கோலாகலமாக கொண்டாடுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் முயற்சி எடுத்து மாவட்ட கழகத்திற்கும் ஒத்துழைப்பை வழங்கிட வேண்டும் என்பதற்கு அனைவரை அன்புடன் கேட்டு நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம்